Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Aradhana's channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sambar sadham. ஆமாங்க, ஒன் பாட் ரெசிபி. குக்கர்லேயே நல்லா குழஞ்சி sambar sadham எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அஞ்சு லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா, ஆறு ஏழு பல்லு பூண்டை இடித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வெங்காயம் வதங்கின பின்னாடி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து தக்காளி வதங்குறதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இரநூறு கிராம் அளவுக்கு சாம்பாரில் சேர்க்கக்கூடிய காய்கள் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, கொத்தவரங்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், முருங்கைக்காய் எல்லாம் கலந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்னென்ன காயெல்லாம் இருக்கோ சாம்பாரில் போடக்கூடிய காய் எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன உலக்கில் ஒரு உலக்கு வந்து பருப்பு, ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா கலந்து நல்லா மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணியில் அரை மணி நேரமாக ஊற வச்சு நான் வச்சுருக்கேன்.
ஆறு உலக்கு தண்ணி ஊற்றி
இந்த அரிசியும் பருப்பையும் இப்போ இந்த காயோடு நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது அரிசி நல்லாவே நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் காரம், உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கங்க. சரி பார்த்துட்டு குக்கரை மூடி விசில் விட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விடுங்க. பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா குழஞ்சி வரும், காயும் நல்லாவே வெந்துடும்.
கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆன பின்னாடி குக்கரை ஓப்பன் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சமாக மல்லி இலைகளை தூவி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து ஊற வச்சு நான் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளிக்கரைசலை சாம்பார் சாதத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளிக்கரைசல் வேகிறதுக்காக இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா சாதத்தை வந்து கலந்து விடுங்க. அவ்வளோதான், டேஸ்டியான sambar sadham ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆராதனாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.